இயக்குனர்களை அசிங்கப்படுத்துற nayanthara பிரபல தயாரிப்பாளர் விளாசி தள்ளியிருக்காரு. சினிமா ஆரம்பிச்ச காலகட்டத்தில இருந்து ஒவ்வொரு வருஷமும் அதோட தொழில்நுட்பத்துல மாற்றங்கள் நடந்துட்டு வருது. அதே மாதிரி நடிகர் நடிகைகளோட நடத்தையிலையும் மாற்றங்கள் இருக்கதான் செய்யுது. எம்ஜிஆர் சிவாஜி காலகட்டத்துல முழு படத்தையும் ஒரு செட்டுக்குள்ள வச்சே முடிச்சிடுவாங்க. இதை மாத்தி வெளியிலயும் படம் எடுக்கலாம் அப்படின்னு தமிழ் சினிமாவை கிராமத்தை நோக்கி கொண்டு போனவர் இயக்குனர் பாரதிராஜா. அதுக்கு பின்னாடி அவரை தொடர்ந்து வந்த பல இயக்குனர்கள் அதே கலாச்சாரத்தை கடைபிடிச்சு வெளியில படப்பிடிப்பை நடத்தினாங்க. அதே மாதிரி பிலிம்ல படம் எடுத்த தயாரிப்பாளர்களுக்கு டிஜிட்டல் முறையை அறிமுகம் செஞ்சவர் தான் நடிகர் கமலஹாசன். தன்னோட மும்பை எக்ஸ்பிரஸ் படத்தை முழுசுமா டிஜிட்டல் கேமராவிலேயே படமாக்கி இருப்பாரு. அந்த வகையில கடந்த 15 வருஷங்களுக்கு முன்னாடி ஆரம்பிச்சதுதான் கேரவன் கலாச்சாரம். எம்ஜிஆர் சிவாஜி செட்டுக்குள்ள நடிச்சாங்க. அதனால படப்பிடிப்பு தளத்துல மக்களோட வரவு இருக்காது. அதே சமயம் ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜயகாந்த், பிரபு, சத்யராஜ், கார்த்திக் மாதிரியான பல நடிகர்கள் நடிக்க ஆரம்பிச்ச காலகட்டத்துல வெளிப்புற படப்பிடிப்புல இருப்பாங்க. அப்போ மக்கள் கூட்டம் அதிகம் இருந்தாலும் அவங்க கேரவன் அப்படிங்கிற ஒண்ணு இல்லாததால ஷூட்டிங் நேரம் போக மத்த நேரங்கள்ல சக நடிகர்கள் கூட பேசிக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு பொழுத கழிப்பாங்க. இப்போ கேரவன் கலாச்சாரம் அதிகரிச்சிருக்கிறதால ஹீரோ, ஹீரோயின், காமெடி நடிகர் அப்படின்னு நிறைய பேரும் கேரவன் இருந்தாதான் நடிக்க வருவேன் அப்படின்னு சொல்லி அடம் புடிச்சு கேரவன் வாங்கிக்கிறாங்க. அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல நடிக்கக்கூடிய நேரத்தை விட கேரவன்ல இருக்கக்கூடிய நேரம் தான் அதிகம் அப்படின்னு பல தயாரிப்பாளர்கள் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு சினிமாவில கேரவன் கலாச்சாரம் எந்த அளவுக்கு சினிமாவை சிதைச்சிருக்கு அப்படின்னு ஆஸ்கர் பிலிம்ஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. கேரவன் கலாச்சாரம் இல்லாத காலகட்டத்துல சினிமா ஒரு கூட்டு குடும்பம் மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்போ அப்படி கிடையாது. நடிகர் நடிகைகளை ஷூட்டிங் ஸ்பாட் தளத்துல இயக்குனர்களே நெருங்க முடியாத நிலை தான் இருக்குது. அவங்க கேரவனுக்குள்ள போனா எப்போ வெளியில வருவாங்க அப்படின்னே தெரியல. கேரவன் கலாச்சாரம் இல்லாதப்போ ஏவிஎம் ஸ்டுடியோவுல பல நடிகர்களோட ஷூட்டிங் நடக்கும். அப்போ பிரேக் நேரத்துல அவங்க எல்லாருமே ஒன்னா கூடி சாப்பிடுவாங்க. அப்போ நடிகர் நடிகைகள் அவங்களோட வீட்ல இருந்து வரக்கூடிய சாப்பாட்டை பகிர்ந்து சாப்பிடுவாங்க. குறிப்பா சிவாஜி வீட்டு சாப்பாடு நிறைய பேருக்கும் ஃபேவரட். அப்போ சினிமா கூட்டு குடும்பம். 1990 வரைக்கும் ஏவிஎம் இப்படிதான் இருந்துச்சு. இப்போ அந்த குடும்பம் செதஞ்சு தனி குடித்தனம் மாதிரி ஆயிடுச்சு. கேரவன் கலாச்சாரம் வந்ததுக்கு பின்னாடி யாருமே யார் கூடயும் பேசுறது கிடையாது. மொட்டை ராஜேந்திரன் என்ன லட்சிய நடிகர் எஸ்.எஸ். ராஜேந்திரனா, அவர் கூட கேரவன் கேக்குறாரு. அதே மாதிரி nayanthara ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் பாக்குறதுக்கு ஒரு மானிட்டர் வேணும் அப்படின்னு கேக்குறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். அந்த காலத்துல மானிட்டரே கிடையாது. ஆனா இப்போ ஆளாளுக்கு ஒரு மானிட்டர் கேக்குறாங்க. nayanthara தனக்கு ஒரு மானிட்டர் கேட்டு இயக்குனர்களை அசிங்கப்படுத்துறாங்க. இப்படி சலுகைகள் கொடுத்து கொடுத்துதான் சினிமா குட்டிச்சுவரா போயிடுச்சு. இந்த கௌரவமான தொழில் கௌரவம் இல்லாம போனதாலதான் ஏவிஎம், விஜயா, வாகினி மாதிரியான நிறுவனங்கள் படம் எடுக்கிறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு.